அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய புத்திக்கும் யூகத்திற்கும் அப்பாற்பட்டது. அவைகளெல்லாம் அளவிட முடியாத நுட்பங்கள் வாய்ந்தவை. ஆராய்ந்து பார்த்தால் அதன் அர்த்தம் சிறிதளவே உனக்கு விளங்கும். அடுத்த நொடி என்பது வாழ்க்கையில் சுவாரஸ்யமானது. தேவ ரகசியங்கள் அடங்கியதுதான் மனித வாழ்க்கை. எந்த மனிதனுக்கும் எப்பேற்பட்ட மனிதனுக்கும் தன் வாழ்வில் அடுத்த நொடியில் என்ன நடக்கும் என்பதை கணித்து கூற முடியாது. மனிதன் ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைத்திருக்கும். ஆனால் எவன் ஒருவன் தன்னுடைய குருவை பணிந்து அந்த குரு சொன்னபடி நடக்கிறானோ, வாழ்வில் நடக்கப் போகும் நிகழ்வுகளையும் எதிர்காலத்தையும் சூட்சமமாகவோ குறிப்பின் மூலமாகவோ அந்த குரு உணர்த்தி வருவார். அப்படியாக உன் வாழ்க்கையில் என்னை நீ குருவாக ஏற்றுக்கொண்டாய். எனவேதான் உனக்கு முன்னும் பின்னும் நடக்கப் போவதை நான் குறிப்புகள் போல அவ்வப்போது நான் உனக்கு அறிவுறுத்துகிறேன். என் பிள்ளையான நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி. அதனால் தான் உன்னுடைய எதிர்கால நிகழ்வுகளை எப்போதும் தெரிந்து கொள்ளும் வாய்ப்பை நீ பெற்றிருக்கிறாய். ஆனாலும் தேவ ரகசியத்தை புரிந்து கொள்வதற்கும் குருவின் வார்த்தைகளை உணர்ந்து கொள்வதற்கும் ஒரு ஆன்ம பலம் வேண்டும். குருவின் மேல் நிலையான நம்பிக்கையும் ஆத்ம பக்தியும் நிறைந்திருக்க வேண்டும். அனைத்து தகுதிகளும் உள்ள உனக்கு நான் தரும் இந்த வாக்கு நிச்சயம் பலிக்கும். உன் அன்பின் ஆழத்தையும் உன்னுடைய பக்தியின் தூய்மையையும் உன்னுடைய பலத்தையும் உன்னுடைய விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதையும் உன்னுடைய அப்பா நான் அறிவேன். நான் தரும் இந்த வாக்குகளை சரியான முறையில் நீ புரிந்து கொள். என்னை நம்பி சரணடைந்த யாவருக்கும் குறையில்லாத வாழ்க்கையை தருவேன் என்பது என்னுடைய சத்திய பிரமாணம். அவ்வாறே உனக்கும் கொடுக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் எது வந்தாலும் எது போனாலும் கவலைப்படாதே. உனக்கு வேண்டியவற்றை வேண்டிய நேரத்தில் மனதார வழங்கி உன்னை மகிழ்ச்சியில் நான் ஆழ்த்துவேன். சோதனைகளை சந்திக்கலாம், ஆனால் ஒருபோதும் சோர்ந்து விடாதே. கஷ்டங்களை கொடுத்த உனக்கு உன்னை காப்பாற்றவும் எனக்கு தெரியும். எந்த தீங்கும் உன்னை நேர நான் விடமாட்டேன். நம்பிக்கையோடு பொன்னான வாழ்க்கை ஆரம்பமாக போகும் அந்த நல்ல நாளுக்காக காத்திரு. அது மிக விரைவில் என் ஆசீர்வாதத்துடன் உன்னிடம் வரும். வரும் காலங்களிலெல்லாம் மகிழ்ச்சி என்கின்ற சத்தம் உன்னுடைய செவிகளில் எதிரொலித்துக் கொண்டே இருக்கும். உன்னுடைய உணர்வுகள் வெளிப்பட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் இதே ஆனந்தத்துடன் நீ இருப்பாய். இப்போது உன்னுடைய உதட்டில் சிறு புன்னகை தோன்றியதல்லவா? அது கூடிய விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாகும். இதே மகிழ்ச்சியோடு இரு, நல்லதே நடக்கும். என் குழந்தையே, இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் நீ பக்குவம் என்கின்ற நிலையை அடைந்து விட்டாய். உலகத்தில் உள்ள சந்தோஷமும் நிம்மதியும் உன்னிடத்தில் தான் இருக்கின்றது. எதிர்வரும் சூழ்நிலைகளை நீ கையாளும் விதத்தில் தான் உன்னுடைய நிம்மதி இருக்கின்றது.
எதிரே என்ன ஆயுதங்கள் வந்தாலும் உன்னுடைய மன அமைதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்களின் எதிர்மறை சொல்லோ செயலோ உன்னை எந்த வகையிலும் பாதிக்காது. ஏனென்றால் என் பிள்ளையான நீ எந்த தீங்கும் யாருக்கும் செய்யவில்லை. அதனால் நீ எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அதையும் தாண்டி உனக்கு ஏதேனும் தீங்கு வந்தால் அதை என்னுடைய அப்பா பார்த்துக் கொள்வார் என்று நீ நினைப்பதுதான் பக்குவத்தின் உயர்ந்த நிலை. எனக்கான தேவைகள் அனைத்தையும் என்னுடைய அப்பாவிடம்தான் இருக்கின்றது. அனைத்தையும் அவர் நிறைவேற்றித் தருவார் என்கின்ற நம்பிக்கை மற்றும் பக்தியின் உயர்நிலைதான் உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றித் தரும் ஆயுதங்கள். ஆம் கண்மணியே, என் மீதான நம்பிக்கை உனக்கு எந்த அளவு உறுதியாக இருக்கின்றதோ அத்தனை விரைவில் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். சிறிதளவு ஐயமும் இன்றி என் அப்பாவிடம் வேண்டுதல்களை வைத்துவிட்டேன், நிச்சயம் அது நிறைவேறியே தீரும் என்று நீ மகிழ்ச்சியாயிரு. உனது நேர்மறையான எண்ணங்களும் நம்பிக்கையும் உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் பலிக்கச் செய்யும். எனவே இந்த நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. நல்லது தானாக நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? இப்போது சில நாட்களாகவே உன்னுடைய மனதில் ஆயிரம் கேள்விகள் உன்னுடனே உலா வந்து கொண்டிருக்கின்றது. ஏன் இப்படி நடக்கின்றது? எதற்காக இத்தனை கஷ்டங்களும்? நான் ஏன் பிறந்தேன்? எதற்காக அப்பா என்னை படைத்தீர்கள் என்று புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். என் கண்மணியே, உன்னுடைய புலம்பல்கள் உனக்கான தீர்வாய் அமைந்துவிடும் என்று நினைக்கிறாயா? நீ மனமுடைந்து இவ்வாறாக புலம்பிக் கொண்டே இருந்தால் எந்த பிரச்சனைகளும் மன உளைச்சல்களும் சரியாகாது. அது அனைத்துமே அதிகமாகத்தான் செய்யும். இவ்வாறான சூழ்நிலைகள் உனக்கு மன உளைச்சலை அதிகரிக்கும். எனவே வீணாக உன்னுடைய நிம்மதியை தேவையில்லாதவற்றை நினைத்து தொலைத்தும் கொள்ளாதே. உனக்கு வரவேண்டிய நேரத்திற்கு எல்லாம் நல்லபடியாகவே வந்தடையும். அதற்கான காலமும் நேரமும் நெருங்கிவிட்டது. ஏக்கங்கள் கொள்ளாதே, அது உன்னை வெறுமையாக்கிவிடும். நமக்கென்று நம்முடைய அப்பா தரும் எல்லாம் நல்லதற்கே என்று நீ நம்பு. நல்ல விஷயங்கள் சில நேரத்தில் கிடைக்க தாமதமாகலாம், ஆனால் அது நிச்சயமாக தப்பாது. உனக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். என்னுடைய கைகளில் இருந்து ஆசி பெற்று நீ சந்தோஷமாகவே வாழ்வாய்.
என் அன்பு குழந்தையே, அன்போடு உன்னிடம் ஒரு சுபவாக்கு சொல்ல வந்தேன். என் தங்கமே, உனக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கப் போகிறது. அதை சரியாக பயன்படுத்திக் கொள். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய ஆசைகளை ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றப் போகிறேன். என்னுடைய வருகைக்காக நீ காத்து கொண்டிருக்கின்றாய். நீ மட்டுமல்ல, உன் வீட்டில் உள்ள மரக்கதவுகள் கூட என் வருகைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறது. உனக்காக உன் வீட்டிற்கு வரலாம் என்று முடிவெடுத்து விட்டேன்.
நீ என்னை காணும் நேரம் வந்துவிட்டது. என்னுடைய அருள் பார்வை உன் மீது படும்படியான நேரம் வந்துவிட்டது. என்னை நீ அன்போடு வரவேற்கும் நேரம் வந்துவிட்டது. என்னுடைய காலடி பட்டதும் உன்னுடைய குடும்பமே மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கப் போகிறது. செல்வ சுபீட்சம் பெற்று உன்னுடைய குடும்பம் சந்தோஷமாக வாழப்போகிறது. அதனால் தயாராக இரு. இழுபறியாக இருந்த நல்ல செயல்கள் எல்லாம் இனி தாமாகவே நடக்கப் போகிறது. உன் வீட்டில் உள்ள அனைத்து தீய சக்திகளையும் விரட்டி மகாலட்சுமியை வர வைக்கப் போகிறேன். உன்னுடைய இல்லமே நறுமணம் வீசப் போகிறது. எப்பொழுதுமே என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிறாய். இனி உன் வீட்டில் உன்னுடைய அப்பாவின் கருணை பார்வை நிரம்பியிருக்கும். நான் உன் வீட்டிற்கு வந்த பிறகு அனைத்து சுப நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்கும். என் குழந்தையே, உன் வீட்டில் காலடி எடுத்து வைக்க ஆசையோடு நிற்கின்றேன். நீதான் என்னை அழைப்பதற்கு தாமதம் செய்து கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, இன்றைய மாலை வேளையில் எனக்காக ஒரு தீபம் ஏற்றி என்னை அழைத்துப் பார். உன் வீட்டில் என் கால் தடம் தெரிவதை நீ உணர்வாய். என் நாமம் எங்கெல்லாம் உச்சரிக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் அத்தனை கதவுகளும் திறக்கப்படுகிறது. என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம், நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி என அனைத்தும் கிடைக்கப் போகிறது. ஆனந்தமாக இரு, சந்தோஷமாக இரு. உனக்கு வாடிய முகத்தை தந்தவர்கள் அனைவரின் முன்பு நீ சந்தோஷமாக இருக்கும்படி நான் மாற்றப் போகிறேன். என் குழந்தையே, சிறப்பான நாட்களை அனுபவிக்கப் போகின்றாய். இனி எல்லாம் ஜெயமாகவே முடியும். நம்பிக்கையோடு.